செஞ்சிதா.
வேண்டும் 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 வேண்டும்.
பாதை வேண்டும், பாதை வேண்டும், பாதை வேண்டும், பாதை வேண்டும்.
எல்லாம் உடஞ்சி ஒரு வயிற்று பிள்ளைக்காரால கொண்டுக்கிட்டு வர இயலாது, சுகமில்லாதால கொண்டு வர இயலாது. இந்த ரோட்டில் அதுமீறி கொண்டு வந்தால் அந்த ஆளுக்கு ஆபத்து தான் நடக்கும்.
இந்த மாதவ ரோட்டு மீண்டும் நாங்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கோம். இந்த ரோட்டை உடைச்சி சரியாக இன்னையோட ஆறு வருஷம் ஆகுது. அதை ஞாபகப்படுத்துகிறோம் இந்த அரசாங்கத்துக்கும் இந்த பதுளை மாவட்ட அரசாங்கத்தில் உள்ள அரசியல்வாதிகளுக்கும். உண்மையிலே நீங்கள் எங்கள்கிட்ட வாக்கு வாங்கினது உண்மைன்னு சொன்னால் எங்கள் மக்களுக்கு இந்த ரோட்டை செஞ்சுத்தாங்க. ஏன்னு கேட்டால் நாங்கள் காலம் பூரா இதோட ஆறாவது வருஷம் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு கண் இல்லையா, காது இல்லையா? நீங்கள் நல்ல நீங்கள் ஒரு நல்ல அரசியல்வாதியா? நீங்கள் ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் இப்போ நீங்கள் செய்யணும், இந்த ரோட்டை எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்.
சும்மா ஆறு வருஷம் ஆகிட்டு சொல்கிறாங்க, ஆர்டிபிலையும் சொல்கிறாங்க, ஐரூட்லேயும் சொல்கிறாங்க, ஜனாதிபதி காரியத்திலேருந்து எங்களுக்கு அறிக்கை வந்திருக்கு, நாங்கள் செஞ்சு தாரோம் செஞ்சு தாரோம். ஆனால் இது வரைக்கும் இந்த முழு ரோட்டையும் செஞ்சு கொடுத்த மாதிரி இல்லை. நிறைய வாகனங்கள் பழுதாகி போகுது. மா ஒரு மூணு நாள் உயிர்கிட்ட இழந்திருக்கு இந்த ரோட்டுனால. பத்தொம்போது தொண்ணூறு வாகனம் ஆம்புலன்ஸ் கூட வர மாட்டேங்குது.
அதாவது இன்றைக்கி நான் நினைக்கிறேன், இந்த ரோட்டில் கொஞ்ச காலத்தில் இந்த மாதவ கீழ்பிரிவில் இருக்க மக்கள் எல்லாருமே வைத்தியசாலையில் தான் இருக்க வேண்டிய நிலைமையில் இருக்குது இந்த ரோட்டு. காரணம் என்ன, ஒரு வாகனம் பொழுது போகும் போகும் பொழுது இந்த ரோட்டில் யாருக்குமே பயணம் செய்ய முடியாது, நடந்து வர முடியாது. அந்த அளவுக்கு தூசிகள் பறக்கிறதும் அந்த ஆளுகள் அதை அதை மீறிக்கிட்டு அதை தடுப்ப அதை தடுத்துக்கிட்டு வர முடியாமல் தவிக்கிறதையும் நான் கண்ணால் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.